வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்க கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? ரொம்ப நாளைக்கு பிறகு நாங்கள் பார்க்க போகிறோம். அதை ஒரு வீடியோவாக எடுத்து போடுவோம்னு தான் வீடியோ எடுக்க வலிக்கிட்டுட்டேன். வாங்கோ, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. மகள் என் விளையாட கூட்டிகிட்டு போக போகிறேன். வாங்கோ, வீடியோ தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
I'm waiting. I'm waiting.
நீ தான் இந்த கேங்குக்கு தலைவனா, இல்ல வேற ஏதாவது ஏஜென்சிக்கு வேலை பார்க்கறியா? எந்த ஏஜென்சி?
ஐயையோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
பாக்கடிக்கு வந்துட்டோம். ஆள் ரொம்ப நாளைக்கு பிறகு வாராரு பாக்குக்கு. ஓடுறாரு. எனக்கு கொஞ்சம் நல்ல வெயில் இருக்கிறதான் வலிக்கிட்டேன். ஆளை பாவத்தை கூட்டி கொண்டு வருவோம். ஸோ இங்கே விளையாடுவாருன்னு சொல்லியாண்டு. தான் ஸ்கூல் போகிறாரா? ஸ்கூல் அங்கே தானே இருந்தது, பழைய ஸ்கூல், பழைய நர்சரி. இப்போ நான் பிரைமரி ஸ்கூலு தான் நர்சரிக்கு சேர்த்துருக்கேன். இனி செப்டம்பர் மாதம் தான் போவார். ஆள் ஊர்ல இருப்பாங்க.
கைப்புள்ள இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க?
என்ன செய்ய, வெயிலுக்கு வெயில் கண்ணை கொடுத்து இந்த மரங்கள் ஆட அகலியன்னு சொல்றான், ட்ரீ டான்ஸ் பண்ணுதாமா வந்து. நல்ல ஒரு காத்தடிக்குது. அப்ப காத்தடிக்க மரங்கள் அப்படி காத்துக்கு விழுதுன்னு. ஓ, விழுந்துட்டு ஐயா, டோலி விழுந்துட்டு காத்துக்கு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஏ, என்ன செய்தது ட்ரீ எல்லாம்? என்ன செய்யுது ட்ரீ எல்லாம்? What happened ஐயா? அது விழுந்துட்டு. ட்ரீ என்ன செய்யுது காத்துக்கு? விண்டிக்கு என்ன செய்யுது ட்ரீ? டான்ஸ் பண்ணுதா ட்ரீ எல்லாம்? Oh, dancing. <laughs> Oh my God, it's a tree dancing. <laughs> பாருங்க, நாங்க ஸ்லைடுக்கு போவோம். இங்க போல் அம்மா கொண்டு வந்து நான் போல் விளையாடுவோம். ஸ்விங்ல ஏறினா ஒரு கொஞ்ச நேரம் ஸ்விங் ஆடித்தான் அடுத்த கட்டம்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
ஓ, அம்மா பாக்குறேன், அம்மா பாக்குறேன்.
Down.
A pull it down.
Down.
ம்
Empty, empty.
Aunty எங்க போயிட்டா? அங்க அந்த புள்ள ஒண்ணுன்றது எங்க போயிட்டது? அது கேள்வி. இந்த கேள்விக்கு மேல கேள்வி. சூரியனை பாருங்க, மத்தியான நேரம்.
Stop. Stop. Stop.
ஏன் ஸ்டாப்?
Stop.
ஏன் stop?
Are you
It's a good job.
This is
Ah. Ready? Ah, one, two. இல்ல இல்ல, இறங்கக்கூடாது, இறங்கக்கூடாது, இறங்கக்கூடாது. விழுந்து போடுவீங்க. இறங்கினா இறங்கினா விழுந்துருவீங்க. ஆ மம்மி ஒன் மாமோ இறங்கினா விழுந்துருவீங்களா? இறங்கக்கூடாது. அம்மா ஸ்லோவா தான் பிள்ளைக்கு சுத்துறேன். நைஸா? அம்மா ஸ்லோவா தான் சுத்துறேன். ஓகேயா? இங்க
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
Sing in the rain. I am fine in the rain.
நாங்க இங்க நிக்கிற ஒரு கார்ல டிராவல் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆர்ட்டு போக போறீங்களா கல்யாண்? நாங்களா கூட அப்பா அப்பா ஒர்க் போயிட்டாரு, ஒர்க் பிளேஸுக்கு போக போறோம். கல்யாண் இந்த கார்ல டிட்டி DD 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 டின் அப்படின்னு தான் டிரைவ் பண்றாரு.
Titty, titty. Ding.
அம்மா வைத்தீங்கன்னா பிரம் பிரம் ஆ பிரம் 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 ஏ பிரம். ஓ ஓ ஓ ஓ மம்மிட ஸ்டாப் வந்துட்டா கல்யாண். மம்மிட ஸ்டாப் வந்துட்டுது.
Stop.
Stop stop ஏ ஸ்டாப்.
Stop. Go. Go.
அது இதம்மா, அது பெட், அது ஸ்பீட். எத்தனை ஸ்பீட்ல போறதுன்றது. எத்தனை ஸ்பீட்ல நீங்க இப்ப போறீங்க? ஐயே ஸ்பீட். ஓ ஓ நீங்க இறங்கக்கூடாது கார் ஓடிக்கொண்டு இருக்கும் பொழுது.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
அதுல பெட்ரோல் அடிக்கிற இடம் இருக்கு. அப்படி பிடிச்சிருங்க அதால. அதை போட்டு ஆட்ட ஆட்டாண்டு சும்மா விளையாடு படுகுது.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஏ போயிடுங்க போயிடுங்க. ஆ ஹிக் பண்ணுங்க.
ஓ ஆ மாமி ஹிக் பண்றேன். ஆ ஹிக் பண்ணுங்க மாமிக்கு. ஓ ஓ ஓ ஓ மம்மி மம்மி நேரா நேரா ஹிக் பண்ணுங்க மாமிக்கு. ஆ ஆள் பார்க்கால வராதான், ஒன் ஹவருக்கு மேலே ஆயிட்டு வந்து. ஓ ஓ ஓ ஓ ஓ இப்போ நாங்கள் வீட்டை போக போகிறோம். அதில் ஸ்வாங் கொஞ்சம் நிற்கிது, அதில் பா அதில் பார்த்து கொண்டு. ஆ போங்க போங்க, போல ஹிக் பண்ணுங்க, போங்க ஓடி போங்க. ஆ களைச்சி போனீங்க பார்த்தீங்களா? போங்க போங்க ஓடுங்க. பார்த்துக்கொண்டு அப்படியே போகிறோம். இதுதான் எங்கள் வீட்டுக்கு கிட்ட இருக்கிற ஒரு சின்ன ஒரு பார்க்கு. இங்கே ஸ்விங்குகள் ஸ்லைடுகள் இருக்குது. அங்கால நெட் பால் விளையாடலாம், எங்கால ஃபுட்பால்கள் விளையாடி இருக்காங்க சின்ன ஆட்கள். தெரியுதா பாருங்க. இவ்வளவுதான் எங்களோட பார்க். நான் போல ஹிக் பண்ணி விட்டேன், அவர் பிடிக்கட்டும் பண்ணி. ஓகே, ஒரு சின்ன ஒரு வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணிடுவீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கு தெரியும் இதுக்குள்ளே நான் இந்த ஸ்வாங்கு பான் போட வருவாங்க, பாப்போம் நிற்கிதுகளா இன்றைக்குன்னு சொல்லி நான் மகளையும் பார்க்க போகிறோம். மேலே வானம் பறவைகளை பாருங்க.
Dog, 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 dog,
summer டைம்ல பெருசா நிற்கும் போது ஆ நிற்கிது நிற்கிது. எனக்கு சின்ன சின்ன குஞ்சுகள் போச்சு நிற்கிது ரெண்டு மூணு. இஞ்சில் வாங்க, இங்கே தள்ளி வாங்க, இந்தால வாங்கம்மா அம்மா குட்டி.
dog,
ஸ்வாங்கடி ம் பாருங்க நிற்கிது.
dog, doggy. Money, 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 money.
ம் பனிஸ் வாங்கிட்டு வரலையே. நாங்கள் வளமையாக வந்து பான் போடுறோம், நாங்களாம் தான் கேட்குறாரு பனிஸ் கொண்டு வரலையோண்டு. நாங்கள் கொண்டு வரலையம்மா குட்டி, நாளை கொண்டு வருவோம் பனிஸ்.
Dog, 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 dog,
ம் ஆ talk talk வாங்க போவோம்.
dog, dog.
இதில் எழுதியே போட்டிருக்கு டேஞ்சராம், deep வாட்டராம், no Swimming and.
We go, we go. A dog is good. Good dog.
யாராவது ஸ்விம்மிங்கும் பண்ணி விட்டுருவாங்க. நிறைய நிற்கிதாங்க எல்லாம். அதுக்குள்ளேயே போகுதங்கால அப்படியே மறைஞ்சிட்டாங்க போய். சரி வாங்க, நாங்கள் வீட்டை போவோம் மகளியன். கமான். ம் வாங்க வீட்டை போவோம்.
K, K.
Okay, ஒரு குட்டி வீடியோ நிறுத்தினா நாங்கள் இன்னைக்கு எப்படி இந்தியான் பொழுது போக்கினாங்கன்னு சொல்லிண்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்க. நான் உங்கள் Kaushi and Ahalyan. Okay, bye bye. என்னோட வீடியோ உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறேன்.